வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சக்தி வந்து அங்கேருந்து ஏற பார்க்குறாங்க. இருப்பினும் அவங்களால ஏற முடியல. வெற்றி வந்து சக்தி சக்தின்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. இங்கேயும் அங்கேயும் அந்த குழிக்குள்ள பக்கத்தில் வந்துட்டாங்க போல இருக்குது. வெற்றியோட வாய்ஸ் வந்து கேட்டோன்னா, வெற்றி நான் இங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் வந்து டக்கு டக்குன்னு லெஃப்ட் ரைட்டுன்னு ஓடி வந்து அந்த இடத்துல குழிக்கு பக்கத்தில் வந்துடுறாங்க. என்ன சக்தி இங்கே வந்து இது மாதிரி விழுந்துட்ட, நான் என்ன பண்ணுறது, என்னை தூக்கி விடுன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல கையை கொடுத்து தூக்கி விட பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் கை கிட்டக்க வருது. ஆனால் ரெண்டு பேரும் கையும் படவே இல்லை. அப்புறம் எப்படி தூக்க முடியும்? கஷ்டப்பட்டு வந்து சக்தி வந்து ஏறி குதிச்சு தாவரங்கிற பேரில் வெற்றியை வந்து இழுத்து விட்டுட்டாங்க அந்த இடத்துல. ஏண்டி உனக்கு நான் உதவி பண்ண வந்தா என்னையும் இங்கே தள்ளி விட்டுட்டியே அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா இதுக்குள்ளே வந்து விழுந்த அப்படின்னு நம்ம சக்தி வந்து கேட்குறாங்க. ஏண்டி இது கொஞ்சம் உனக்கே ஓவரா இல்லையா, நீ அதிகமாக வெயிட் இருக்க, அதனால தான் என்னையும் இழுத்து விட்டுட்டு இப்போ எப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கியா, எனக்கு ரொம்பவே பசிக்குது, சாப்பாடு வேற இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி இந்த குழிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கோம், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எதுக்குடி இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும். இங்கே என்ன நம்ம ஹோட்டல்லேயே உட்காந்துட்டு இருக்கோம் விதவிதமாக சாப்பிட்றதுக்கு, நானும் தான் சாப்பிடல, உனக்காக வந்து அந்த ஹோட்டலில் வந்து விசாரிச்சுட்டு வந்தேன் பாரு, சாப்பிட்டுட்டு வந்திருக்கணும், சாப்பிட்டு கூட நைட்டு வந்து தாங்கி இருக்கோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றி என்ன செய்யணுன்னே தெரியலன்னு சொல்லி தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க. எனக்கு பசிக்குது. என்னது பசிக்குதா? அங்கே பக்கத்தில் ஏதோ ஒரு பொந்து மாதிரி இருக்குது, அதில் வந்து ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு கை வச்சு எடுக்க பார்க்கும்போது லைட்டாக கத்துறாங்க அந்த இடத்துல. ஏய் என்னடா கத்துற, நான் என்ன பண்ணுறது, என் கையில் என்னமோ ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது புடவை வச்சு கட்டு வந்து போடுறாங்க. அச்சோ கைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ரொமான்டிக் மியூசிக் வந்து போடுறாங்க. அப்படியே வந்து வெற்றி வந்து தலையாட்டிக்கிட்டே வந்து சிரிக்கிறாங்க. இதுவும் ஜாலியாக தான் இருக்குது. ஜாலியாக இருக்கும்டா, ஜாலியாக இருக்கும், நான் வந்து பாட்டமாயிட்டேன் தெரியுமா, சரி சரி ஓவரா பண்ணாத, உனக்கு நான் சாப்பாடு ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து ஒரு மூணு முட்டை வந்து எடுக்கிறாங்க. அங்கே இருக்குது, இதை வச்சு உனக்கு சாப்பாடு ரெடி பண்ணி தட்டா, இது என்னடா நெளிஞ்சிக்கிட்டு இருக்கும்ல அதோடது, ஏய் அதை எப்படா சாப்பிட முடியும், சும்மா இரு, இது கார முட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ ஆமாம்ல இது கார முட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எப்படி இதை வேக வைக்க போகிற, எனக்கு நல்லாவே தெரியும், கொஞ்சம் வெயிட் பண்ணணுன்னே ரெண்டு கல் இருக்குது, அதை உரசுறாங்க. உரசனோன்னு வந்து அந்த இடத்துல வந்து பத்திடுது. ஒரு ஒரு பக்கம் வந்து இதை வந்து அப்படியே எதுலேயோ வந்து உருட்டி வச்சு அந்த நெருப்பில் வந்து போடுறாங்க. வெந்துடுது. வெந்தோன்னே வந்து சாப்பிட்றாங்க அந்த இடத்துல ரெண்டு பேரும். ஏய் சக்தி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல, நான் உனக்கு ஊட்டி விட்றேன்டான்னு சொல்லி ஒரு இடத்துல அவங்க ஊட்டி விடுறாங்க. வெற்றி வந்து சக்திக்கு ஊட்டி விடுறாங்க. மாறி மாறி ஊட்டி விட்டுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏய் இது மாதிரி நீ கேட்பேன்னு தெரிஞ்சுதான் தண்ணி பாட்டிலோட வந்தேன், இந்த தண்ணி குடி அப்படின்னு சொல்லும்போது மடக்கு மடக்குன்னு நிறைய குடிக்காத, இது வந்து நம்ம எப்போ வெளில போகிறோமோ அது வரைக்கும் நம்ம பத்திரமா வச்சுக்கணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சங்கிலி வந்து காப்பாற்றலான்னு சொல்லிட்டு தான் நம்ம பூஜா வராங்க.
உங்களோட மேலே இடத்துலேருந்து பேசுனாங்க, அதனால தான் விடுறேன், இன்னொரு வாட்டி இங்கெல்லாம் வரக்கூடாது பார்த்துக்கங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நாங்கள் சங்கிலியும் அவங்க டீமும் எங்கள் கையால் வந்து அமுச்சு வச்சுருப்பேன், இவங்க மட்டும் வரலன்னா ஈஸியாக முடிச்சிருப்போம். வெற்றி கையில் அடி வாங்கி காமெடி பண்ணி நீ ஓடி வந்தது, அதுக்கப்புறம் இவங்க உன்னை பிடிச்சது எல்லா டீட்டெயிலும் நான் கேட்டுட்டேன், சரியா? ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காத. இல்லை மேடம் இப்போ கூட நாங்கள் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி சங்கிலியும் அவங்க டீமை வந்து கேட்குறாங்க. நீ எதுவும் போக வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. ஏன் மேடம் நாங்கள் தோற்றுருவோம்னு நினைக்கிறீங்களா? அங்கே ஆஃபீஸர் வந்து என்ன சொன்னாங்க, நைட்டு நேரம் வந்து ஏதாவது அந்த இடத்துல இருக்கும், நம்ம ஏதாவது பண்ணுறதுக்குள்ள அவங்க வந்து மாட்டிப்பாங்க அதுக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க அந்த காட்டு பகுதிக்குள்ளே. சரி மேடம் நம்ம அப்போனா அங்கேருந்து போகலாம், நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அங்கே சிறப்பாக வந்து நடந்துருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் என்னடா நினச்சிட்டு இருக்கேன், இங்கேருந்து தப்பிச்சு போடா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மேலே ஏறினதுக்கு அப்புறம் தான்டா நான் ஏற முடியும். சரி சக்தி நான் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லி ஏற முயற்சி பண்ணுறாங்க. பார்த்தா வெற்றியால் முடியவே இல்லை. என்னடா இப்படி உட்காந்துட்டு இருக்க, ஆறு அடி ஒசரமாக இருக்கல்ல, எட்டு அடி தான் மொத்தமாக இருக்குது, இதில் உன்னால் ஏற முடியாதா அப்படின்னு சொல்லி அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. சக்தி நீ முயற்சி பண்ணி பாரு, அப்போ தான் உனக்கு தெரியும். சரின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வெற்றிக்காக வந்து சவால் விடுறாங்க. அந்த இடத்துல நான் வந்து ஏறி காட்டுறேன்டா, உன்னால் என்ன செய்ய முடியும்னு பொறுத்து இருந்து பாருன்னொன்னே ஏற முயற்சி பண்ணுறாங்க. பொத்து பொத்துன்னு கீழே விழுவுறாங்க. என்ன சக்தி ஆச்சு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சவால்லாம் விட்ட ஏறுறேன்னு, இங்கேருந்து நம்ம ரெண்டு பேரோட உதவி இல்லாமலாம் ஏறவே முடியாது. நான் வந்து கை வைக்கிறேன், நீ வந்து ஏறி மேலே ஏறுறியா, என் மேலே ஏறிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி, ஏ அப்படியா, நீ எல்லாம் என் வெயிட்லாம் தாங்க மாட்டேன். அப்படியா சொல்கிற, சரி அப்போனா நான் உன் மேலே ஏறி அப்படியே வெளியில் வந்து போகிறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, ஏ அதெல்லாம் இல்லை, உன் வெயிட்லாம் சத்தியமாக என்னால் தாங்க முடியாது, நீயே வந்து கொஞ்சம் முட்டியை வந்து பெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது பெண்ட் பண்ணுறாங்க. தொடையில ஏறி அப்படியே வந்து வெற்றி வந்து பாதி தூரம் வந்து ஏற்றி விட்டுறாங்க. ஏற்றி விட்டதுக்கப்புறமேட்டு ஒரு இது வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்குது. இதை பார்த்தோன்னு வந்து அச்சச்சோ என்னடா அது கருப்பு கலரில் பெருசாக வந்து வந்துக்கிட்டு இருக்கே, இதை பார்த்தா நமக்கு பயமாக இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வெற்றி வந்து பார்க்குறாங்க. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, ஏறி போக வேண்டியதானே, மேக்ஸிமம் தூக்கி விட்டாச்சுல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஏய் கீழே இறக்குடா, அங்கே என்னமோ வந்துகிட்டு இருக்குன்னு அப்படியே திரும்பி வந்து ஹக் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும். அந்த இடத்துல இதை பார்த்தோன்னு வந்து மேலேருந்து அந்த பொருள் வந்து சுற்றி சுற்றி இந்த குழியை சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்கு, என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து சுற்றிக்கிட்டே இருக்கு. சக்தி வந்து மேலே பார்த்துக்கிட்டே வந்து ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. வெற்றியும் ரொமான்ஸ் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல அந்த பொருள் வந்து அங்கேருந்து போக ஆரம்பிச்சிருது. போனதுக்கு அப்புறமேட்டுக்கு இவங்க அப்படியே நிலைமையில தான் இருக்காங்க. வெற்றிக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு, சக்திக்கு வந்து பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் என்னடா அதான் போயிடுச்சு இல்லை, போனா என்ன சக்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து சக்தியும் வெற்றியும் வந்து அங்கேயும் தள்ளி தள்ளி நிற்கிறாங்க அந்த இடத்துல. சே இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு ரவுண்டு சுற்றி இருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும், நல்லா தாண்டா இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம சக்தி.
நியூஸை பார்த்தோன்னே வந்து பயப்படுறாங்க. என்னமோ வந்து வெளியில் வந்து இருக்குங்கிறாங்க. அச்சச்சோ அங்கே தானே வந்து சக்தி வந்து இருக்கா அப்படின்னு சொல்லும்போது சக்தி அங்கே தான் இருக்காளா, நீ அப்படி தான் சொன்ன. இல்லைம்மா அதுக்கு பக்கத்தில் தான் வந்து காலேஜ், அதைத்தான் நான் சொல்லிட்டு இருந்தேன், நாங்கள் தங்குற இடம், அதனால தான், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நைட்டு வந்து சக்தி மட்டும் நிம்மதியாக தூங்குறாங்க. ஆனால் வெற்றி வந்து தூங்கவே இல்லை. அந்த இடத்துல குச்சியெல்லாம் எடுத்து சைடில் வந்து அடிச்சு அடிச்சு அந்த மண்ணுக்குள்ளே வந்து இறக்குறாங்க. ஸ்டெப்பு போல வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதை பிடிச்சி ஏறி மேலே வந்துட வேண்டியதான், அப்படி தான் நம்ம பிளான் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து முடிஞ்சிருது. சரண்யா வந்து என்ன திங்க் பண்ணுறாங்கன்னா, மீனாட்சி அம்மாவுக்கு தெரியாமல் வந்து நம்ம சக்தி இருக்கிற இடத்துக்கு போவோம், அவங்கள்ட்ட என்ன ஏதுன்னு விசாரிப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வராங்க. சக்தி இருந்த பையன் வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகலாம் தான் வந்தோம்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் கொடுக்குறாங்க. இதை வந்து நம்ம மீனாட்சி வந்து பார்த்துட்டாங்க. அவங்கள்ட்ட எப்படி சொல்லி சமாளிப்பாங்கன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம்.